ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மகிட்ட அதிகமாக கேட்கக்கூடிய ரெண்டு கமெண்ட்ஸுக்கு இன்றைக்கி பதில் சொல்லிடலாம், சரியா? முதல் உள்ளது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அக்கா உங்கள் பிள்ளைங்க மூத்தவங்க ரெண்டு பேரும் ட்வின்ஸான்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ரெண்டு பேரும் ட்வின்ஸ் கிடையாது, சரியா? ரெண்டு பேரும் பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி யார் இருக்காங்கன்னு எனக்கு தெரில, ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. ட்ரெஸ்ஸு வந்து ஒரே மாதிரி கலரில் தான் ரெண்டு பேரும் எங்கே போனாலும் போட்டுகிட்டே போவாங்களா. ஒருவேளை அவங்களுக்கு அதனால் அப்படி தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் இப்போ அந்த ட்ரெஸ்ஸும் ஒரே மாதிரி போடுறதை வந்து இப்போ நாங்கள் வந்து தடுத்து சுவர் எழுப்பி நிறுத்திட்டோம். அதனால் இப்போ பார்க்குறதுக்கு ட்வின்ஸ் மாதிரி தெரிய மாட்டாங்க. ரெண்டு பேருக்கு இடையில ஒரு ஒரு வயசு வித்தியாசம் உண்டு, சரியா? அடுத்தது மிக முக்கியமான ஒரு கமெண்ட்ஸ் என்ன தெரியுமா? அக்கா நீங்கள் தீனி பண்டாரமா அப்படி சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அவங்க நான் வந்து சாப்பிடுவேன், என்கிட்ட இல்லை, ஏன்னா சாப்பாடு ரொம்ப இஷ்டம். அதில் வந்து நான் வந்து நீ ஆமாம் இவ்வளோ சாப்பிட அவ்வளோ சாப்பிடு நான்லாம் வருத்தமே பட மாட்டேன். ஏன்னா எனக்கு சாப்பாடுனா ரொம்ப பிடிக்கும். நான் வந்து சாப்பாடை ரொம்ப மதிக்கிற ஆள். நீங்கள் வந்து என்ன ஆசுறதா நினச்சி நிறைய பேர் இதையும் தவிர்த்து நிறைய வார்த்தைகள் யூஸ் பண்ணி கமெண்ட்ஸ் போட்டிருந்தாங்க. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன மட்டும் தாக்குனீங்கன்னா அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை தாண்டி சாப்பாடை எதுவும் சொல்லாதீங்க. பொதுவாகவே நம்ம சாப்பாடை வந்து நம்ம கடவுளுக்கு சமமாக மதிக்கணுங்கிறது என்னோட கொள்கை பார்த்துருங்க. நான் அந்த அளவுக்கு மதிப்பேன். யார் எவ்வளோ சாப்பிட்றாங்க அதை பொறுத்து ஒரு ஆளை நான் நிர்ணயம் பண்ணவே மாட்டேன். அதனால் நீங்கள் என்ன சொல்கிறத நினச்சி சாப்பாடை ஒரு நாள் அவமரியாதை பண்ணாதீங்க. ஏன்னா ஒரு நாள் சாப்பாடு இல்லைனாலும் டங்குவா டான்ஸ் தான்.